Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். திரையுலகம் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் இன்று நேற்றும் இன்றும் மிகப்பெரிய ஒரு துக்க நாள் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். புரட்சி கலைஞர் என்று அழைக்கப்படுகின்ற திரு விஜயகாந்த் அவர்களை நாம் இழந்து விட்டோம். நடிகர் சங்க தலைவராக இருந்தார். இன்றைக்கி கூட திரையுலக மக்களுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக, நல்ல மனிதராக, பண்பட்ட பண்பாளராக, இன்னும் சொல்லப்போனால் திரையுலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் வந்து குடும்பத்தை சரியாக கவனிக்க மாட்டார்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உடைத்து தன் குடும்பத்தை மிக சரியாக வழிநடத்தி தன் குடும்பத்தில் இருக்கிறவருக்கு மிக நல்ல பொறுப்புகளை கொடுத்து தனக்கு பின்னும் தன்னுடைய குடும்பத்தார் தன்னுடைய நிறுவனத்தையும் ஆகட்டும், தன்னுடைய டிவி ஆகட்டும், தன்னுடைய பட நிறுவனத்தையும் ஆகட்டும், தன்னுடைய கட்சியை வழிநடத்துவதற்கான பூர்வாங்க வேலையை செவ்வனே செய்து முடித்த திரு விஜயகாந்த் அவர்களை நம்ம இழந்து விட்டோம். இந்த விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ஒரே ஒரு ப்ளஸ் என்னென்னா, விஜயகாந்த் கிட்டத்தட்ட வந்து 156 படம் நடிச்சிருக்கார் 36 வருஷத்தில். அவருடைய 156 படத்தில் அவருக்கு ரிலீஸ் ஆகாத ஒரே ஒரு படம் இருக்குன்னா அது மேடே மட்டும்தான். மிச்சம் எல்லா படமும் ரிலீஸ் ஆகிடுச்சு. இதுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. எதுக்கு நான் அதை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்னா, அதேமாரி விஜயகாந்த் தமிழ் திரையுலகில் கிட்டத்தட்ட ஒரு 36 ஆண்டுகள் இருந்தாலும் அவருக்கு எதிரின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட கிடையாது. எல்லாருமே அவர் நண்பர் தான். எதிரியை நண்பராக்கி கொள்ளும் மிகப்பெரிய ஒரு மனப்பக்குவத்தை படைத்தவர் தான் விஜயகாந்த். ஆனால் விஜயகாந்திடம் கூடவே இருந்து அவருக்கு எதிரியாக ஒரு சூழ்ச்சியின் கைதியாக, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையின் கைதியாக எதிரியாக மாற்றப்பட்டவர் தான் திரு வைகை புயல் வடிவேலு அவர்கள். விஜயகாந்துக்கும் வடிவேலு அவருக்கும் மிகப்பெரிய ஒரு ரத்த சொந்தம் இருக்கிறது. என்னென்னா, விஜயகாந்த் அவர்கள் கருப்பாக இருப்பார், வடிவேலு அவர்கள் கருப்பாக இருப்பார். விஜயகாந்தும் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர், வடிவேலும் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். விஜயகாந்த் தன்னுடைய வடிவேலை வந்து திரு ராஜ்கிரண் அவர்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாலும், விஜயகாந்தை எப்படி வந்து விஜய் வந்து விஜயகாந்த் பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் செந்தூர பாண்டி படத்தில் சேர்த்தாரோ, எப்படி பெரியண்ணா படத்தில் திரு சூர்யாவை பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் சேர்த்தாரோ, எப்படி ராம்கி அவர்களை வந்து செந்தூர பூவிலே எல்லாரிடம் கொண்டு போய் சேர்த்தாரோ, என்னாசை மச்சானில் எப்படி முரளியோடு கை கோத்தாரோ, தாய்மொழின்ற ஒரு படம் சரத்குமாருக்கு சொந்த படத்தை எடுத்து தன்னுடைய சொந்த காசில் சரத்குமார் அவர் படத்தில் வெள்ளம் நடித்தார், புலவன் சாரணி, அவரை ஹீரோவாக போட்டு இவர் கௌரவ இடத்தில் நடித்தார் தாய்மொழின்ற ஒரு படத்தில். அந்த அளவு வந்து மக்கள் மேல் நடிகர்கள் நடிகைகள் மேல் வந்து மிகப்பெரிய ஒரு பற்று கொண்டவர். இந்த மாதிரி பல சிறப்புகள் கொண்டவர் தான் விஜயகாந்த். அதே ஊரை சேர்ந்தவர் தான் வடிவேலு. அந்த வடிவேலுக்கும் விஜயகாந்த் தான் ராஜ்கிரனுக்கு அப்புறம் வாழ்க்கை கொடுத்தார். எப்படின்னா, ராஜ்கிரண் வந்து அவருக்கு வந்து என் ராசாவின் மனசில் படத்தில் வந்து வாய்ப்பு கொடுத்துருந்தாலும் அதில் அவர் நடிச்சிருந்தார், வடிவேல் நடிச்சிருந்து மிகப்பெரிய ஒரு இடத்தை அடைஞ்சிருந்தாலும் எல்லா இடமும் அவர் கொண்டு போய் சேர்த்த படம் வந்து சின்ன கவுண்டர் தான். அந்த சின்ன கவுண்டர் படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஜயகாந்துக்கு பின்னாடி ஒல்லியான தேகத்துடன் ஒருத்தர் வந்து கொடை பிடிச்சிட்டு வருவார், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த படம் தான் வந்து வடிவேலுன்னு யாரும் தெரியாத ஒரு காலகட்டத்தில் பட்டி தொட்டியெல்லாம் அவர் முகத்தை கொண்டு போய் சேர்த்தது. அதுக்கப்புறம் கமல் தேவர் மகனில் கொடுத்து அவர் கொண்டு போய் சேர்த்தார், அது அடுத்த கதை. அப்போ இன்னா செய்தாலை ஒருத்தல் அவர்னால நன்னயம் செய்து விடல்ன்ற மாதிரி தன்னை பற்றி பொது வழியில் கேவலம் அரசியலுக்காக வாக்குக்காக இவ்வளவு நாள் பழக்கத்தை விட்டுவிட்டு தன்னுடைய ஊர்க்காரன் என்ற ஒரு கண்டென்ட்டையும் தாண்டி வளர்கிற கலைஞருக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கலைஞருக்கும் உதவி செய்த ஒரே கலைஞர் யாருன்னா அது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். ஏன்னா எல்லா கலைஞருக்கும் அதனால தான் அவருக்கு வந்து புரட்சி கலைஞர் அப்படின்னு சொல்லி எஸ் தானு பேர் வச்சார். ஏன்னா எஸ் தானுக்கும் விஜயகாந்துக்கும் இருக்க ஒரு நெருக்கம் மிகப்பெரிய நெருக்கம். முன்னெல்லாம் அந்த கூலிக்காரன் படம்லாம் எனக்கெல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்குது, நல்லவன் படம்லாம் இன்னும் ஞாபகம் இருக்குது. அவ்வளோ பெரிய கட் அவுட் வைப்பாங்க சாலிகிராம மனையில், அந்த பிரசாத் லேபுக்கிட்ட, அந்த சூர்யா ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கூலிக்காரன் கட் அவுட் என் மனசில் இன்னும் நிற்கிது. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கப்போ அப்படியே அண்ணாந்து பார்ப்போம். அந்த கைவண்டி இழுக்கிறத இழுத்துட்டு அப்படி நிற்பார், அவ்வளோ பெருசாக இருக்கும் அந்த கட் அவுட்டு. நல்லவன்ற படத்தினோட கட் அவுட் அவ்வளோ பெருசாக இருக்கும். தெருப்பாடகன்ற கட் அவுட் அவ்வளோ பெருசாக இருக்கும். தானு வந்து டைரக்ட் பண்ண ஒரே படம் வந்து விஜயகாந்தை வச்சு வச்ச தெருப்பாடகன் மட்டும்தான். இப்படி பல விஷயங்கள் தானு அவர்களுக்கும் நம்ம சொல்லிட்டு போகலாம். ஆனால் திரு வடிவேல் அவர்கள் வந்து திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக விஜயகாந்த் அன்றைக்கி வளர்ந்து வர்றது கட்சியில் திமுகவில் கூட்டணி வைக்கல அப்படின்றதுக்காக அன்றைக்கு மதுரை மாவட்டத்தினுடைய தென்மண்டல அமைப்பு செயலாளராக இருந்த மு.க. அழகிரி அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு பொதுவெளியில் விஜயகாந்தை பற்றி தவறாக தவறாக சொல்கிறார். எல்லா படத்தையும் கேப்டன், நீங்கள் கேப்டன், நாங்கள் கேப்டன் தான், கப்பலை ஓட்டுறவன் தான் கேப்டனு, தண்ணியில் மேலே இருக்க கப்பலை ஓட்டுறவன் தான் கேப்டனு, தண்ணியிலே இருக்கிறவன்லாம் கேப்டன் இல்லை அப்படின்னு சொல்லி பொது வழியில் ரொம்ப ரொம்ப ஒரு மட்டகரமான ஒரு விஷயத்தை அவர் வந்து முன் வச்சார். எதுக்கு இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்னா, விஜயகாந்த் நடித்த 156 படத்தில் ரிலீஸ் ஆகாத படம் ஒரே படம் மேடேன்னு சொன்னேன். அதே மாதிரி தமிழ் திரையுலகத்தில் எவ்வளோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நடிகர் இருக்காங்க. எந்த நடிகரும் விஜயகாந்தை திட்டி பேசினதில்லை, எந்த நடிகரும் விஜயகாந்த் காழ்ப்புணர்ச்சியோடு பார்த்ததில்லை, எந்த ப்ரொடியூசரும் விஜயகாந்த் என்னை ஏமாற்றியவன்னு சொன்னதில்லை. விஜயகாந்துக்கு ஒரே எதிரி தமிழ் திரையுலகத்தில் யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அது வடிவேலு அவர்கள் தான். ஆனால் வடிவேலை தன்னை எதிரியாக அவர் என்றைக்குமே பார்க்கல. ஏன்னா அவர் என்ன நினச்சாரா, தான் மலர்ந்து விட்ட ஒரு சகாப்தம் தனக்கு எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு ஒரு தகுதி வேணும்னு நினச்சி வடிவேல் சொல்கிறதெல்லாம் விஜயகாந்த் கடந்து போயிட்டே இருந்தார், கேரே பண்ணல. ஆனால் திரும்ப திரும்ப வடிவேல் வந்து விஜயகாந்த் பொது வழியில் வந்து மட்டமாக பேசுகிறதும், அவர் உடல்நிலை பற்றி கேவலமாக பேசுகிறது, அவருடைய மது பழக்கம் வந்து அவருக்கு அதிகமான மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறது, அவர் வந்து கோபப்படுறதை வச்சுட்டு அவர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவன்ற மாதிரிலாம் ஒரு டிசைனாக ஒரு அரசியலில் ஒரு அரசியல் கட்சிக்கு, அதாவது திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக பொது வழியில் அவ்வளோ கேவலமாக பேசினாலும் விஜயகாந்த் அதெல்லாம் மன்னித்து, நேற்று கூட விஜயகாந்தனுடைய மனைவி பிரேமலதா அவர்களோட பேட்டியில் சொல்லியிருக்காங்க, எப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து வடிவேலோட காமெடி சீன் பார்த்தாலும் உடனே சொல்லுவார், இவரெல்லாம் பிறவி கலைஞர், இவரெல்லாம் நடிக்கணும், அவன் நம்மளை பற்றி எதாவது சொல்லிட்டு போகிறான், அதை பற்றி பிரச்சனை இல்லை, இவருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. யாருன்னா ப்ரொடியூசர் வந்து கேட்டாலும் வடிவேலாம் பிறவி கலைஞர் வாய்ப்பு கொடுங்கப்பா, தமிழ் திரையுலகம் இழந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னவர் தான் திரு விஜயகாந்த்னு சொல்லி அவங்க பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட மாமனிதரை திரு வடிவேல் வந்து இன்னும் பார்க்கல அப்படின்றது தான் ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி. ஏன்னா ஒரு மனிதன் வந்து ஏன்னா வடிவேலு வந்து விஜயகாந்தை வந்து பொது வழியில் இவ்வளோ கேவலமாக பேசினதுக்கான தண்டனையை அவர் அப்பயே அனுபவிச்சிட்டார். அதோடு அவருக்கு படங்கள் கிடைக்கல. என்றைக்கு விஜயகாந்தை திட்ட ஆரம்பித்தாரோ, என்றைக்கு விஜயகாந்த் ரசிகர்களும் வடிவேல் ரசிகர்களும் அபுசாலி சீட்டில் சண்டை போட்டாங்களோ அன்றைக்கே வடிவேலுடைய மார்க்கெட் காலி ஆயிடுச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். அவர் நம்பி போன திமுகவும் அவர்களை கைவிட்டு விட்டது. இப்போ அதுக்கப்புறத்தில் ஒரு 5 வருஷம் அவர் நடிக்காமே இருந்தார். இப்போ தான் மாமன்னன் மூலம் ரீஎன்ட்ரி ஆயிருக்கார். ஆனால் இப்பொழுதும் தன் தவறை உணர்ந்து தனக்கு தான் வந்து ஒரு வாய் துடுக்கான ஒரு பேச்சை வந்து மனசை புண்படுத்திட்டோமேன்னு சொல்லி கேப்டன் அவர்கள் உடல்நிலை சரியில்லாதப்போ கண்டிப்பாக அவர் போய் பார்த்துருக்கணும். சரி, அவர் அப்பயும் பார்க்கல, இப்போ இறந்துட்டார், இப்பயும் வந்து பார்க்கலன்னு தான் வருத்தம் தரக்கூடிய செய்தி. ஆனால் வாழ்நாளில் எந்த எதிரியுமே இல்லாமல் எல்லோரிடம் நன்றாக பழகி எல்லோருக்கும் நல்லதே செய்த விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மனக்குறை, வடிவேல் தனக்கு எதிராக மாறிவிட்டான்ற குறை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வடிவேல் அவர்களுக்கு எல்லோரும் புகழப்படுகிற, எல்லோரும் போட்டுக்கிற ஒரு ஹீரோ, நம்ம நடிகர் சங்கத்தில் நமக்கு வாழ்வளித்த ஹீரோ, சின்ன கவுண்டர் மூலம் நம்மளுக்கு பட்டித்தட்டிலாம் கொண்டு போட்ட ஹீரோவை நம்ம பொதுவெளியில் இப்படி பேசிட்டோமே என்று கண்டிப்பாக ஒரு உள் மனசு சொல்லும், வருத்தப்படும். கண்டிப்பாக வடிவேல் இதற்கான வருத்தத்தை அடைவார்ன்றது எந்த மாற்றம் இல்லை. ஆனால் இன்றைக்கு வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், இறந்தும் போயிட்டார், இனிமேல் நான் விஜயகாந்தை பற்றி எந்த விதத்துலையும் நான் பேச மாட்டேன், நான் இதுவரையும் பேசினது தவறுன்னு சொல்லிட்டு வடிவேலுக்கு போய் விஜயகாந்த் அவர்களுடைய சடலத்தை கும்பிட்டு வணங்கி மன்னிப்பு கேட்டால் தான் அவர் ஆத்மா சாந்தி அடையும். இல்லாட்டி இந்த உறுத்தல் என்றைக்குமே வடிவேலு அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். விஜயகாந்துக்கும் ஒரு உறுத்தல் இருக்கும், இறந்து போயிட்டார் அந்த ஆன்மாவுக்கு ஒரு உறுத்தல் இருக்கும். நம்ம வாழ்நாளில் சினிமாவில் எல்லோரும் நல்லவங்களாக வச்சுருந்தோம், எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக இருந்தோம், ஒருத்தர் நம்மளை வந்து பொது வழியில் தவறாக பேசிட்டானே, நம்ம மன்னிச்சிட்டோம், ஆனால் அவர் மனசில் இன்னும் அப்படி இருக்கேன்ற உறுத்தல் அவருக்கு இருக்கும். ஆனால் வடிவேலுக்கு வந்து இன்றைக்கு போய் விஜயகாந்த் உடம்பு சரியாமல் பார்க்காம விட்டது ஒரு தப்பு. இப்போ இறந்த பிறகும் வடிவேல் போய் பார்க்காம இருந்தார்னா தமிழ் திரையுலகத்தில் வடிவேல் வந்து தனக்குத்தானே ஒரு கொல்லி வைத்துக் கொள்வதற்கான சமம், தமிழ் திரையுலகத்துக்கு வடிவேல் செய்கிற ஒரு துரோகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.